2 சென்டில் லோ பட்ஜெட்டில் ஜென்யூனான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு 17.5க்கு 50ங்க. ரெண்டு வீடு ரெடி டு மூட்டில் இருக்குதுங்க. சின்ன சின்ன வேலைக்கு பெண்டிங் இருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. கிளாஸ் கல்லில் கட்டின பில்டிங்குங்க, செங்கல் கிடையாதுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்க உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, கணக்கம்பாளையம் பிரிவில் வந்து நாதம்பாளையம் இடத்துல அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துங்க. வால் டைல்ஸ் பூரா பிராண்டட் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பாத்ரூமும் ஃபுல்லாகவும் ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 35 லட்சம் தாங்க. அது நேரம் வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் வேலை நடந்துகிட்ருக்குங்க. உங்களுக்கு டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க கிச்சனு. எல் டைப்பில் கிரனைட் போட்டு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் கிடையாதுங்க. இது 8க்கு 11 சைஸில் பெட்ரூமுங்க. இதுக்கு அட்டாச் இருக்குங்க. இந்த வீட்டை பார்க்க நினைக்கிறவங்க இல்லை வாங்கணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.